இன்னைக்கு வந்து நம்ம கூட்டு தாங்க செய்ய போகிறோம். அது எதில் தெரியுங்களா? பாவக்காயிலைங்க. பாசிப்பருப்பு கடலப்பருப்பு போட்டு செம்ம டேஸ்ட்டில் நம்ம கூட்டி இப்போ செஞ்சிடலாங்களா? ஊற வச்ச கடலப்பருப்பு மூணு ஸ்பூன், ஊற வச்ச பாசிப்பருப்பு மூணு ஸ்பூன், மஞ்சத்தூள், லைட்டாக எண்ணெய்ங்க, ஒரு விசில் கூட்டு எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சீரகம், பத்து சின்ன வெங்காயம், மூணு சில்லு தேங்காய், ஒரு பூண்டு பல், எட்டு பச்சை மிளகாய், ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை. லைட்டாக தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய். பாவக்காய் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த தேங்காய் எண்ணெய் இல்லைங்க, ஒரு பாவக்காயை நல்லா மொறு மொறுன்னு வறுத்து எடுத்துக்கலாங்க. நல்லா பாவக்காய் வதங்கிருச்சு, எடுத்துக்கலாம். அதே இதுலைங்க தேங்காய் எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கலாங்க. கடுகு உளுந்தம் பருப்பு, வரமிளகாய், கருவேப்பிலை. பாருங்க நல்லா வெந்துருச்சு. வறுத்த பாவக்காய் போட்டுக்கலாங்க. அரைச்சி விழுத ஊற்றிக்கலாம். லைட்டான தண்ணிங்க, அளவான கல்லுப்பு. பாருங்க நல்லா சுண்டி நல்லா பாருங்க திரண்டு வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம தாளிச்ச இதையும் நம்ம ஊற்றிக்கலாங்க. இதில் சிம்பிள் டேஸ்டியான Pavakkai kootu ரெடிங்க. அப்படியே சாதத்தோட வச்சு சாப்பிட்றப்ப செம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குங்க எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்க.